ரொம்ப எழுச்சியாக இருந்துச்சுங்க. அது முக்கியமாக ஒரு பெரும் புரட்சிக்கான ஆரம்பத்தை அவர்கள் காண்பித்திருக்கிறார்கள். கேட்குதுங்களா? வால்யூம் கம்மி பண்ணி வச்சிருக்காங்க. ஓ, ஓகே, சரி. இது உங்களுக்கு சரியா இருக்குன்னா சரி. இல்லை, இதற்கான என்னுடைய சந்தோஷத்தை நான் ட்விட்டரில் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஒரு புரட்சிக்கான ஆரம்பம் என்பதை வெகு அழகாக காட்டிய தொண்டர்களுக்கு என்னுடைய சந்தோஷத்தை தெரிவுபடுத்தியிருக்கிறேன். அதையே தான் இந்த இடத்திலும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், அப்புறம் சார் ஒன்று சார், இன்னைக்கு வந்து வலுவான ஒரு ஆளுங்கட்சி அதிகாரத்தில் இருக்கு. அதே மாதிரி ஒரு வலுவான எதிர்கட்சி, அதே மாதிரி மத்தியிலையும் கட்சி ஒரு வலுவான கட்சியா இருக்கு. இந்த சூழ்நிலையில உங்களுடைய அரசியல் பயணத்தை எப்படி சார் நீங்க எதிர்கொண்டு கொண்டு செல்வீர்கள்?
எதை வைத்து?
எதை வைத்து கொண்டு செல்வீர்கள்?
நேர்மையை வைத்துக் கொண்டு.
அப்ப மற்ற எல்லா கட்சிகளையும் அந்த மாதிரி
இல்லைங்கிறதால தான் நாங்கள் அரசியலுக்கே வந்தோம். நிகழும் முதல்ல வெகு சில குறைந்த கூட்டத்திற்கே அந்த நேர்மை இருக்கிறது. நேர்மையே இல்லை என்று சொல்லவில்லை. நேர்மையாளர்கள் எல்லா கட்சிகளிலும் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஏன் அங்கே இருக்க வேண்டும்? நேர்மையான இன்னொரு கட்சியில் ஏன் இருக்கக்கூடாது என்பதுதான் கேள்வி.
சரிங்க சார். இப்ப மூன்றாவது
பிரச்சாரத்துல உங்களுக்கு பேசுவதற்கு அனுமதி கொடுக்கல. இது உங்களுடைய ஆளுங்கட்சியோட தலையீடு அவங்களுக்கான விமர்சனம் அதிகமா இருக்குங்கிற காரணத்தினால தடை வச்சிருக்காங்க.
அதைவிட அவர்களுக்கு பயம், விமர்சனம் இருக்கிறது என்பது நான் சொல்லித்தான் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நாடெங்கிலும் இருக்கிறது, தமிழ்நாடெங்கிலும் இருக்கிறது அவர்கள் பால் உள்ள விமர்சனம். எங்கள் புகழ் கூடும் என்பதும் மக்கள் ஆதரவு எங்களுக்கு அதிகரிக்கும் என்பதும் வேண்டுமானால் அவர்கள் பதட்டமாக இருக்கலாம்.
சார், திரையுலக கூட்டணியில ரஜினிகாந்த் நீங்களும் பல்வேறு சாதனைகள், வெற்றிகள். அதே போல இப்ப தற்சமயம் அரசியல்ல ஒரே கூட்டணி அமைத்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
வாய்ப்பு இருக்கிறது என்பதை நாங்கள் சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. அதுக்கான நேரம் வர வேண்டும். அதற்கு முதலில் அவர் வந்து 31ஆம் தேதி பொறுத்திருந்து பார்த்துவிட்டு அதற்கு பதில் சொல்வது சரியாக இருக்கும்.
சார், மூன்றாவது
இல்லை சார், சார் வந்து மூன்றாவது கூட்டணி, மூன்றாவது அணியை அமைக்க போறேன்னு சொல்லியிருக்கீங்க சார். இது வரைக்கும் எந்தெந்த கட்சிகள் எதுவும் பேசியிருக்காங்களா சார்? சார் உங்களோட
இல்லை, அதெல்லாம் வந்து கட்சி அந்தரங்கங்கள், அதை பகிர்ந்து கொள்ள முடியாது. அது சொல்வது நியாயமாகவும் இருக்காது.
சார் எப்ப சார் அறிவிப்பீங்க அது?
கண்டிப்பாக கூடிய விரைவில்.
சார், நீங்கள் madurai யில் தான் கட்சி தொடங்குனீங்க, madurai யில் தான் உங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தையும் ஆரம்பிச்சீங்க. இந்த madurai மீதான அந்த பற்றுதலுக்கு காரணம் என்ன?
அதான் இங்கேருந்து ஒரு மலை மேலே ஏறி நின்று சத்தம் போட்டால் பரமக்குடி கேட்டுரும். அவ்வளோ கிட்டம். ஏன் madurai என்று யாரும் கேட்க மாட்டார்கள் என்று தான் நினைத்து கொண்டிருந்தேன். அந்த கேள்வியும் கேட்டுட்டீங்க நீங்கள். நான் அதாவது இது நான் இந்த ஊருக்கு வந்து தான் என் ஊருக்கே போக முடியும்.
கண்டிப்பா.
இங்கே ரயில் மாதிரி தான் போவோம் நாங்கள், பஸ்ஸு பிடிச்சிட்டு தான் அங்கே எங்கள் ஊருக்கே போவோம். அதனால் இது எனக்கு நெருக்கமானது என்று சொல்வது வந்து மிகையாகவோ பொய்யாகவோ இருக்காது.
அப்போ நீங்க வந்து போட்டியிடுறது வந்து சார், இப்போ தேர்தலில், பார்லிமெண்ட் தேர்தலில் நீங்க போட்டியிடலை, இந்த தேர்தலில் நீங்க போட்டியிடுவீங்களா?
சார் இப்போ பாஜக சார்,
போட்டியிட்டா எங்க போட்டியிடுவீங்க?
கண்டிப்பாக போட்டியிடுவேன். எங்கே என்பதை இப்பொழுது சொல்வது உச்சிதமாக இருக்காது என்பதனால் சொல்லவில்லை.
மதுரையில நீங்க முதல் பிரச்சாரத்தை
சார் இப்போ பாஜக தலைவர் ஒருத்தர் வந்து உங்க நண்பர் ரஜினியை வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல நாங்க ரஜினியை வந்து ஒரு 6 மாசம் கால் ஷீட்டுக்கு நாங்க வாங்கியிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சினிமா எடுக்கிறதுக்கு சொல்லியிருப்பாங்க.
சார், அதை போல சார் ரஜினி சாரை பொறுத்தவரையில வந்து ஆன்மீக அரசியல்னு சொல்லியிருக்காரு சார். உங்களை பொறுத்தவரை வந்து பெரும்பாலும் நாத்திகவாதிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு.
இல்லை சார், அதாவது நாத்தியவாதி என்ற பட்டத்தை நான் ஏற்றுக்கொள்வதே கிடையாது. காரணம், அது ஆத்திகர்கள் கொடுத்த பட்டம். பகுத்தறிவுவாதிங்கிறது தான் கரெக்டு.
இல்ல, ரெண்டு பேரும்.
பகுத்து அறிந்து புரிந்து கொண்டால் எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வந்துவிடும். என்னுடைய கருத்துக்கள், என்னுடைய தனி மனிதனாக என்னுடைய கருத்துக்கள், என்னுடைய மக்களுக்கு நான் செய்ய வேண்டிய தொண்டை எவ்விதத்திலும் குறைத்து விடாது. ஏனென்றால் என்னுடைய பகுத்தறிவை பற்றியது தானே தவிர உங்களுடைய நம்பிக்கைக்கு எதிரான வாதங்களை வைப்பது என் வேலை இல்லை. அதற்கு என்னை விட சிறந்த பலர் குழுவாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்.
சார், விவசாய போராட்டம் உங்க கருத்து என்ன சார்? விவசாய போராட்டம் டெல்லியில வந்து இன்னைக்கு உண்ணாவிரதம் தொடங்கியிருக்காங்க. விவசாய போராட்டம் வந்து உங்க கருத்து என்ன சார்?
நியாயம் இல்லாமல் இத்தனை பேர் அவங்க வயத்தில் அடிக்கிறாங்கங்கிற அந்த பதட்டம் வந்ததுனால தான் அவங்க இங்கே வந்திருக்காங்க. இதுலேயும் நல்லது நடக்கும் அப்படின்னு நம்ப வைக்கிறார்களே தவிர ஒட்டுமொத்தமாக அவர்களுடைய அழுத்தமான, அதுவும் விவசாயத்தை செய்து கொண்டிருப்பவர்களுடைய நம்பிக்கை, இது அவர்களுக்கு ஊறு விளைவிக்கும், அவர்கள் வாழ்வாதாரத்தை குலைக்கும் என்பதுதான். மக்கள் நீதி மய்யத்தின் பிரதிநிதிகள் டெல்லிக்கு சென்று அவர்களுடன் போராட்டத்தில் கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பிவிட்டுத்தான் வந்திருக்கிறார்கள். எங்கள் ஆதரவு கண்டிப்பாக அவர்களுக்கு உண்டு.
சார், அரசியல்னாலே விமர்சனம் சார், அரசியல்னாலே விமர்சனம் என்பது வந்து உள்ளதுதான் சார். நேற்று கூடிய கூட்டத்தை நீங்க பெருமையா ட்விட்டர்ல போட்டிருந்தீங்க. ஆனா நடிகர்ன்ற முறையில தான் மக்கள் பார்க்க வராங்க, மக்கள் அவர் எளிதா ஏத்துக்க மாட்டாங்கன்ற மாதிரி ஒரு விமர்சனம் இருக்கு.
நீங்கள் யாரை பற்றி சொல்கிறீங்க? எம்ஜிஆர் சாரை பற்றி சொல்கிறீங்களா?
பொதுவா அமைச்சர்கள்லாம் சொல்றாங்க.
என்னை பற்றி சொல்கிறீங்களா? இல்லை, யாரை பற்றி சொல்கிறீங்க? எம்ஜிஆர் அவர்களை பற்றி சொல்கிறீர்களா? என்னை பற்றி சொல்கிறீங்களா?
கமலஹாசன் சாரை பத்தி சொல்லக்கூடிய விமர்சனம்.
சரி, ஏன்னா ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே இனத்தை சேர்ந்தவர்கள் தான். நாங்கள் நடிகர் இனம் என்று சொல்லிக் கொண்டால் அதையும் பார்க்க வருவாங்க, இது அதை தாண்டியும் பார்ப்பார்கள். அப்படி பார்த்ததனால் தான் அவர் புரட்சி தலைவரானார்.
மக்கள் நீதி மய்யம் ஆரம்பிச்சு
அதாவது கூடுற கூட்டம் எல்லாமே வாக்குகளா மாறுமா அப்படின்றதே தொடர்ந்து அமைச்சர்கள் எல்லாமே வந்து அதிமுக அமைச்சர்கள் விமர்சனம் வைக்கிறாங்க. அதாவது நடிகர்கள்
ஏங்க அவங்க நைட்டு தூங்க வேணாமா? ஏதாவது ஆறுதல் சொல்லிக்கிட்டு தானே தூங்கணும்.
சார், மக்கள் நீதி மய்யம் ஆரம்பித்து தொடர்ந்து இப்போ மூணாவது தேர்தலை சந்திக்க போகுது. இப்போ நீங்க கட்சி ஆரம்பிச்சதோட பயணம் வந்து ஒரு நேரடியான நேர்மறையான பயணத்துல போயிட்டு இருக்கு. நீங்க
நேர்முறை நேர்மை அதில் ஒரு பஞ்சமும் கிடையாது, நேர்வழிக்கும் பஞ்சம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இதெல்லாம் எங்கே எப்போ அவரெல்லாம் ஒரு கணக்கே இல்லை என்று சொல்லி கொண்டிருந்ததை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்று புத்தகங்களை வைத்து கணக்கு எழுதி கொண்டிருக்கிறார்கள், எங்கெங்கே நாங்கள் ஜெயிக்க போகிறோம்னு.
சார் அதே மாதிரி சார் இப்ப
சார் சார் வருகிற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் கட்சி எதிர்கட்சி ஆக போதா அல்லது ஆளும் கட்சி ஆக போகுதா?
நாங்கள் வந்ததே ஆளத்தான்.
சார்
சார் சார்
சார் அதே மாதிரி சார் தேர்தல் அறிக்கை தயார் பண்ண போறாங்க, எதுக்கு அதுக்கு ப்ரையாரிட்டி கொடுப்பீங்க சார்? முக்கியத்துவம் முன்னுரிமை எதுக்கு கொடுப்பீங்க?
அதாவது கரப்ஷன் இல்லாத கவர்மெண்ட், அதாவது நான் ஒரு கமிஷன் ராஜ்யமாக மாறிவிட்டது என்று சொல்லி கொண்டிருந்தேன். அதை மிஷன் ஓரியன்டாக ஆக்க வேண்டும், ஒரு லட்சியத்தை நோக்கிய பயணமாகவும், கையூட்டை நம்பிய ஒரு அரசாக இல்லாமல் லட்சியத்தை நம்பிய பயணமாக இருக்க வேண்டும். அதற்கு முதல் கரப்ஷனை ஒழிப்பதற்கான என்ன மேல் மட்டத்திலிருந்து அதை செய்ய தொடங்க வேண்டும். கீழ்மட்டத்து ஊழியர்களை தண்டிப்பதன் மூலம் மட்டுமே லஞ்சமும் ஊழலும் ஒழிந்து விடாது. மேல் மட்டத்தில் இருப்பவர்கள் நேர்மையாக இருக்க வேண்டும். அதற்கான பயிற்சிகளை 2.5 வருடமாக எல்லா தலைமை பொறுப்பு ஏற்கக்கூடியவர்கள் என்று நாங்கள் சற்றே சந்தேகப்பட்டால் கூட அவர்களுக்கு அந்த அறிவுரையை பயிற்சியை கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
சார்
சார்
சார் அன்னைக்கு இருந்த காலகட்டத்துல
நீங்க சொல்றீங்க சார், ஒரு நிமிஷம்,
சார் மத்திய அரசு வந்து தொடர்ந்து கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தான் சப்போர்ட்டா இருக்கு.
ஒரு நிமிஷம் ஏங்க சாருடைய கேள்வி கேட்டுக்கிறேன், ஒரு நிமிஷம்.
சிறு குறு நிறுவனங்களை வந்து அழுத்துறது மாதிரி தான் இருக்குது. அதனால கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு எதிராக உங்களுடைய இது இருக்குமா, கொள்கை இருக்குமா, எல்லாம் இருக்குமா, இல்ல சிறு குறு நிறுவனங்களை வளர்க்குற மாதிரி இருக்குமா?
அதாவதுங்க, கார்பரேட் கம்பெனியே கூடாது என்று சொல்லுவது வந்து ஒரு மடமை தான். ஏன்னா அந்த பெரிய பெரிய வர்த்தகங்கள் நடந்தே ஆக வேண்டும். ஒரு நாடு பெருநாடாக வளர வேண்டும், ஒரு மாநிலம் ஒரு நகரம் மாநகரமாக மாற வேண்டும் என்றால் இந்த பெருந்தொழில்கள் அங்கே வந்து சேர வேண்டும். மதுரையும் ஆரம்பத்தில் அதற்கு உதாரணமாக இருந்த இடம்தான். அதே நேரத்தில் சிறு குறு தொழிலாளர்கள் ஒரு 50 பெரிய கம்பெனிகள் தமிழகத்தில் இருந்ததென்றால் அதற்கு நிகராக சிறு குறு தொழிலாளர்கள் ஒரு 5 லட்சம் பேர் இருந்தால் ரெண்டு கிட்டத்தட்ட சமமாயிடும். வருமானத்தை பொறுத்தவரையில், சுபிட்சத்தை பொறுத்தவரையில் அதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம், அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
சார் மக்கள் நீதி மய்யம்
மத்திய
சார் இப்ப அரசியலுக்கு வர நடிகர்கள் எல்லாருமே என்னன்னா, நான் வந்து எம்ஜிஆர், நான் எம்ஜிஆர் அப்படின்னு தொடர்ச்சி எம்ஜிஆர் வந்துவே ஒரு
இல்ல சார், நான் கட்சி வந்து நேர்மை
இல்லை இல்லை, எனக்கு அந்த சந்தேகமே கிடையாது.
அடையாளப்படுத்துற மாதிரி இருக்காங்க. இல்ல இல்ல, அவங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளம்
அவர் மட்டுமே எம்ஜிஆர், அவர் மட்டுமே எம்ஜிஆர், நான் கமல்ஹாசன்.
இல்ல, அதான் அதை வந்துட்டு எம்ஜிஆர்னு சொன்னா
நாளைக்கு எனக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்கும் போது அப்படித்தான் சொல்ல வேண்டியிருக்கும்.
சார், மக்கள் நீதி மய்யம் சார், மக்கள் நீதி
சார். இப்போ நீங்க சார் கட்சி சொன்னீங்க, நேர்மையான வழியில நடத்துவேன்னு
மாதிரி இளைஞ மக்களுக்கான கட்சின்னு சொல்றாங்களே, ஒரு தோற்றம் இருக்கு. இளைஞ மக்களுக்கான கட்சி, சாமானிய மக்களுக்கான கட்சின்னு ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க.
கேட்கிற விடுங்களா
அதுல நீங்க என்ன சொல்றீங்க?
அதை நீங்க பதிலே சொல்லிட்டீங்களே, தோற்றத்தை உருவாக்குகிறார்கள், அது எங்கள் தோற்றம் அல்ல.
சார்? நீங்க கட்சி வந்து நேர்மையான இதில் கொண்டு போறதை எங்களுடைய ஏம் சொல்லியிருக்கிறீங்க. ஆட்சியையும் அப்படிதான் கொண்டு போகணும். ஆனா இப்போ வந்து ஒரு கார்பரேட் தான் உங்களை இயக்குறதாட்டு சொல்றாங்க.
அது எந்த கார்பரேட்னு சொல்லிருங்க. ஏன்னா அது தெரியாம நாங்க வாட்டுக்கு எங்க கை காசை செலவு பண்ணிட்டு
இல்லை இல்லை நான் சொல்லல சார், விஜய் டிவி இதுல இருந்து தான் உங்களை இயக்குறாங்க. இந்த அதாவது ஒரு கட்சியை நடத்தணும்னா தொண்டர்கள் வந்து செலவு பண்ணணும்.
இல்லை இல்லை, அது அவங்க இயக்குவது பிக் பாஸுக்காக. இது வந்து அதை விட பிக்கர் பாஸ் நீங்க.
சார். அதே மாதிரி சார் ஒரு பரவலான ஒரு கருத்து ஒன்று இருக்கு சார். அதாவது முன்னாள் முதல்வர் கலைஞர், அதே மாதிரி அம்மையார் ஜெயலலிதா, அவங்க மறைவுக்கு பிறகு நீங்க கட்சி துவங்குறதுக்கு என்ன சார் காரணம்? அவங்க இருக்கும்போதே நீங்க துவங்கி இருக்க வேண்டியதானே
சார்? அது காலையில் தான் நான் பதில் சொன்னேன். எங்கள் அப்பா இளைஞனாக இருந்தபோது நீங்கள் ஏன் வரலன்னு கேட்டிங்கன்னா அவர் அதை பற்றி யோசிக்கல, அவ்வளோதான். அதே மாதிரி நானும் அதை பற்றி யோசிக்கலை. அந்த நேரத்தில் இருந்தபோது எம்ஜிஆர் அவர்கள் உனக்கு ஏதாவது அரசியல் ஆசை இருக்கா என்று கேட்டார். ஒரு கிட்டத்தட்ட 36 37 வருஷத்துக்கு முன்னாடி, அதற்கு முன்பாகன்னு நினைக்கிறேன்.
சார்
அப்போ நான் சொன்னது வந்து, அதான் நீங்கள் இருக்கீங்களே, நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்டு போகிறோம் அப்படின்னு ஜோக் அடித்தேன் நான். அப்போ நான் நினைத்து கூட பார்க்கவில்லை என்பது உண்மைதான்.
சார் மத்திய அரசு சார், சார்
சார், ரஜினி உங்களுக்கு போட்டியா இருப்பாரா? ரஜினி உங்களுக்கு போட்டியா இருப்பாரா?
ஏங்க, நாங்கள் செய்துக்கிட்டு இருந்த கடுமையாக உழைத்து செய்த தொழிலேயே நாங்கள் போட்டியாளர்களாக இருந்ததில்லை. மக்கள் பார்வையில் அப்படி போச்சு. விளையாட்டா நல்லா இருக்குன்னு நினச்சி இந்த கொலு பொம்மைகள் வைக்கிற மாதிரி எங்களை கொண்டு போய் வச்சுட்டாங்க அந்த இடத்துல, அவ்வளோதானே தவிர மற்றபடி எங்களுக்கு தெளிவான பாதை இருந்தது. அவரவருக்கு என்று தனி வழி இருந்தது. அதை பற்றி கொண்டு தான் நாங்கள் நடந்தோம்.
சார், உங்க கட்சி ஆரம்பத்துல இருந்த ஞானசம்பந்தன் போன்றவர்கள் இல்லையே,
மத்திய அரசு சார், மத்திய அரசு
ஏன் இல்லைன்னா இருக்காங்க, இன்னும் இருக்காங்க.
இருக்காங்களா? ஏன்னா அவங்க முன்னிலைப்படுத்தப்பட்டாங்க. ஆனா அந்த பிரச்சாரத்துல அவர் முன்னிலைப்படுத்த.
இல்லை முன்னிலைப்படுத்தலை. ஏன்னா அவங்களுக்கு வெவ்வேறு வேலைகள் இருந்ததே தவிர நட்பும் கட்சியுடைய தோழமையும் அவர்களுக்கு இருந்து கொண்டு தான் இருக்கிறது.
சார், மதுரையை இரண்டாம் தலைநகரமா கொண்டு வர்றதுக்கு நீங்க மதுரையை இரண்டாம் தலைநகரமா கொண்டு வரேன்னு சொல்லிட்டு நேற்று நீங்க மேடையில பேசியிருந்தீங்க.
சார் மத்திய அரசு சார்
தொடர்ந்து அதிமுக அரசும் அந்த வலியுறுத்திட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு சார் சாத்தியப்படுத்தப்படும்? மதுரை வளர்ச்சிகளுக்கு மக்கள் நீதி மய்யம் சார்பா என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம்?
கண்டிப்பாக நான் சொன்னேன், நான் சின்ன பையன்லேருந்து இந்த மதுரையை கடக்காமல் எங்கள் ஊருக்கே போக முடியாது. ஆனால் வர வர மதுரை இன்னும் அதோடைய சுற்றுச்சூழல் எல்லாம் இன்னும் மோசமாகத்தான் போய்கொண்டிருக்கிறதே தவிர சிறப்பாக இருக்கிறது என்று பல பல நூற்றாண்டுகளான சரித்திரம் கொண்ட மதுரை.
சார். சார் நீங்க இப்ப அப்படி சொல்றீங்க சார். இப்ப தமிழக அரசு வந்து நீர் மேலாண்மையிலும் சரி, குடிமராமத்துலையும் சரி, பல்வேறு திட்டங்கள்ல வந்து சிறந்த மாநிலம்னு மத்திய அரசே விருது கொடுத்துருக்கு சார் அப்படின்னு அமைச்சர்களே சொல்றாங்க. அதுக்கு
மத்திய அரசு அவங்களுக்குள்ள இருக்கிற ஒப்பந்தத்தை பற்றி நாங்கள் பேச முடியாது, மக்கள் சொல்லணும்.
சார் சார் மத்திய அரசு
மக்கள் நீதி மையம் ஆட்சிக்கு முதல் கையெழுத்து எதுவாக இருக்கும்?
அதான் நேற்று சொன்னேன் நான், நல்லதுக்கான எல்லா கையெழுத்தையும் போட்டாகணும், ஒரு கையெழுத்து மாத்திரம் போட்டு பத்தாது. அதனால நம் தமிழகத்தை நல்வழிப்படுத்த சீரமைக்க எத்தனை கையெழுத்து தேவைப்பட்டாலும் இங்கு தெரிஞ்சு போச்சுன்னா கை நாட்டு வைப்பேன் நான்.
சார், ரஜினிக்கும் உங்களுக்கும் ரகசிய ஒப்பந்தம் இருப்பதா சொல்றாங்களே சார்.
சார், இப்ப எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு பேருமே முழு நேர அரசியல இருந்து மக்களை சந்திக்கிறதா சொல்றாங்க. ஆனா நீங்க வந்துட்டு அப்பப்போ வந்து மக்களை சந்திக்கிறதோ படப்பிடிப்புகள் அதுல போறனால எப்ப முழு நேர அரசியல்ல கமல்ஹாசன் ஈடுபடுவாருன்னு கேக்குறேன்.
முழு நேர அரசியலில் அவர்கள் சந்திப்பதாக இருந்தால் கஜா புயலின் போது போய் சந்திச்சிருக்கணும்.
சார், ரஜினிக்கும் உங்களுக்கும் ரகசிய ஒப்பந்தம் இருப்பதா சொல்றாங்களே சார்.
ஹெலிகாப்டர்ல இருந்து பார்த்தாங்க. அடுத்ததுக்கு போகலாம்.